ஏற்பட்ட பிறகு இன்றோடு சேர்த்து குடமுழுக்கு என்று எடுத்துக்கொண்டால் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கின்றது. நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கோயிலான காஞ்சிபுரத்தில் வேண்டிய குடமுழுக்கு இன்றைக்கு வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்றைக்கு முன்தினம் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோயிலிலே சுமார் முப்பத்தி மூன்று கிலோ தங்கத்தால் செய்யப்பட்ட தங்கத்தேர் உபயமாக திருக்கோயிலுக்கு பெறப்பட்டது. அந்த வகையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு பார்த்தால் இன்றைக்கு கூட கோயம்புத்தூரிலே சுமார் நூறு கோடி பெருமானமுள்ள சொத்து ஆக்கிரமிப்பிலிருந்து அகற்றுகின்ற பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதே நம்முடைய பழனி திருக்கோயில் பார்த்தால் இதுவரையில் ஆயிரத்தி எண்பது கோடி ரூபாய் அளவிற்கு ஆக்கிரமிப்பிலிருந்து ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து சொத்துக்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. மொத்தம் இதுவரையில் இந்து சமய அறநிலைத்துறையின் சொத்துக்கள் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்கப்பட்ட சொத்துக்களுடைய அளவு எட்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏக்கர். இந்த நிலங்களுடைய மதிப்பை கணக்கிட்டு பார்த்தால் எட்டாயிரத்தி நூற்றி முப்பது கோடி ரூபாய் அளவிற்கு நிலங்கள் மீட்கப்பட்ட நிலங்களுடைய மதிப்பீடு வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சூழலில் திருக்கோயிலுடைய இடங்களை உறுதி செய்வதற்காக ரேவர் கருவியின் வாயிலாக அளவீடு செய்யப்பட்டு அது படமாக்கப்பட்டு அதில் எல்லை கற்கள் நடுகின்ற பணியை மயிலாப்பூர் திருக்கோயிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கினோம். இன்றைய வரையில் சுமார் ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஏக்கர் நிலங்கள் மதிப்பிடப்பட்டு எல்லை கற்கள் ஹெச்ஆர்என்சி என்று பதிக்கப்பட்ட எல்லை கற்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி மூணு எல்லை கற்கள் இதுவரையில் பதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் திருக்கோயில்களுக்கு வருகின்ற பக்தன்மார்கள் அதிக நம்பிக்கையோடு கடந்த எந்த கால ஆட்சியிலும் இல்லாத அளவிற்கு உபயதார நிதி என்று எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தி எட்டு கோடி இதுவரையில் உபயதாரமிருந்து நிதியாக வரப்பட்டிருக்கின்றது. இன்று காலையிலே நாங்கள் பங்கேற்ற திரு ஆயனங்குடி திருக்கோயிலில் கூட பெருமளவு திருக்கோயிலுடைய பணம் என்றாலும் உபயதார நிதி பெருமளவு அந்த திருக்கோயிலில் வரப்பெற்று அந்த திருக்கோயிலுக்கு நேற்றைக்கு இன்றைக்கு பூ அலங்காரத்திற்கு மாத்திரம் எட்டு லட்சம் ரூபாயை ஒரே ஒரு உபயதாரர் இறையன்பர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். உபயதாரர்கள் வழங்குகின்ற நிதி முறையாக திருக்கோயிலுக்கும் அவருடைய நேர்த்திக் கடனுக்கு ஏற்றாற்போல் செலவிடப்படுகிறது என்பதை பக்தர்மார்கள் உணர்ந்து அறிந்து நம்பிக்கை வைத்ததன் காரணமாக இதுவரையில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் சுமார் பன்னிரெண்டாயிரத்தி பதினேழு பணிகளுக்கு செலவிடப்பட்டு வருகின்றது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்பட்ட பிறகு தமிழ்க்கடவுள் முருகனுக்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையில் திருச்செந்தூர் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, திருப்பரங்குன்றம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, பழனி என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, அழகர் கோவில் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, திருத்தணி என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த திருக்கோயில்களில் திருத்தணியை தவிர்த்து நான்கு படை வீடுகளுக்கும் இந்த ஆட்சி வந்த பிறகுதான் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. வரலாற்று சிறப்பு மிக்க அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முருகனுக்கு சிலை அமைக்கின்ற பணி திமிரியிலே ஒரு சிலையும், அதேபோல் மருதமலையிலே ஒரு சிலையும், திண்டலிலே ஒரு சிலையும் அமைக்கின்ற பணிகள் வேகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு தீபத் திருவிழாவை பார்த்தால் அறுபத்தி ஆறு திருக்கோயில்கள் குன்று எடுக்கும் இடங்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யப்பட்டது. அந்த வகையில் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அந்த தீபத் திருவிழா நிகழ்விலே பங்கேற்றார்கள். எங்கும் சிறு அளவு கூட கசப்பான சம்பவங்கள் நடைபெறாமல் எங்கு நோக்கிலும் அரகரா சிவசிவா என்ற கோஷத்தோடு கார்த்திகை தீபத்தன்று, கார்த்திகை நட்சத்தன்று, கார்த்திகை மாதத்தன்று வெகு விமர்சையாக இந்த ஆண்டு தீபத் திருவிழா நடந்தேறியது. அந்த வகையில் திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுடைய இறைப்பசியை போக்குவது ஒரு முறை, ஒரு, ஒரு வழி என்றால், வயிற்றுப்பசியை போக்குவது அடுத்த முறை என்று திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகன் எங்கள் மாண்புமிகு உயிரினும் மேலான தமிழக முதல்வர், தமிழகத்துடைய அன்னதான பிரபுவாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற போது இரண்டு திருக்கோயில்களில் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, பழனியும் ஸ்ரீரங்கத்திலும். அதை விரிவுபடுத்தி பதிமூன்று கோயிலுக்கு அன்னதானம் இதுவரையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பதிமூன்று கோயில்களில் இதுவரையில் இந்த அன்னதானத்தில் பயன்பெற்றவருடைய எண்ணிக்கையை பார்த்தால் மூன்றரை கோடி மக்கள் பயன்பெற்றிருக்கின்றார்கள். சுமார் இந்த அன்னதானத்திற்கு செலவிடப்பட்டிருக்கின்ற செலவு தொகை நூற்றி இருபது கோடி ரூபாய். இன்றைக்கு அந்த வகையில் பதினான்காவது திருக்கோயிலாக நாம் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய குறிஞ்சி ஆண்டவர் திருக்கோயில்களில் இன்றைக்கு இந்த அன்னதான திட்டம் தொடங்கப்பட்டிருக்கின்றது. ஆண்டிற்கு இரண்டு லட்சம் பக்தர்கள் இதில் பயனடைவார்கள். குறைந்தது ஆண்டிற்கு ஒரு கோடி ரூபாய் இந்த அன்னதான திட்டத்திற்கு செலவாக இருக்கின்றது. இதையும் திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களின் வசதிக்காக முழுமையாக திருக்கோயில் நிதி மற்ற நிதியிலிருந்து இந்து சமய அறநிலையத்துறை மேற்கொள்ளுகின்றது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட ஒருவேளை அன்னதான திட்டத்தை கடந்த ஆட்சியில் ஏற்பட்டது என்பதற்காக விட்டுவிடாமல் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு கூடுதலாக இருபத்தி மூன்று திருக்கோயில்களில் அன்னதான திட்டத்தை விரிவுபடுத்தியிருக்கின்றோம். அந்த வகையில் பார்த்தால் ஒரு நான் ஏற்கனவே சொன்னது போல் மூன்றரை கோடி மக்கள் இந்த அன்னதான திட்டத்தால் ஆண்டுக்கு பயனடைகின்றார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் தைப்பூசத்திலே திருவிழா காலங்களில் சுமார் இருபதாயிரம் பக்தர்கள் ஒரு நாளைக்கு என்று பத்து நாட்களுக்கு அன்னதான திட்டத்தை இங்கே வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதேபோல் வடலூர் தைப்பூசத்தன்று மூன்று நாட்களுக்கு தினசரி பத்தாயிரம் பத்தாயிரம் நபர்களுக்கு அன்னதானத்தை வழங்கி கொண்டிருக்கின்றோம். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சாமி திருக்கோயில் பயிலுகின்ற மாணவர்களுக்கு சுமார் ஆறாயிரத்தி ஐநூறு பேர்களுக்கு காலை மதியம் இரண்டு வேளை சிற்றுண்டி வழங்கப்படுகிறது. இன்றைக்கு கூடுதலாக அந்த கல்லூரியிலே தங்கி படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆறுநூறு பேர்களுக்கு மூன்று வேளையும் உணவு வழங்கும் திட்டத்தை இன்றைக்கு தொடங்கி வைத்தோம். இதன் தொடர்ச்சியாகத்தான் நம்முடைய திருநெல்வேலியிலே இருக்கின்ற உறைவிடமாக தங்குமிடமாக இருக்கின்ற அந்த ஹாஸ்டலுக்கு நூறு பெ நூறு பெண்கள் தங்கியிருக்கின்ற அந்த விடுதிக்கு தினந்தோறும் மூன்று வேளையும் உணவு வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தி இருக்கின்றோம். இப்படி பல்வேறு வகையில் தமிழகம் எங்கும் இருக்கின்ற திருக்கோயில்களில் அன்னதான திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அடுத்து முழு நேர அன்னதான திட்டம் நம்முடைய பிள்ளையார்பட்டி திருக்கோயிலில் இந்த மாத இறுதிக்கில் துவங்கப்பட இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, அதையும் சேர்த்தால் கிட்டத்தட்ட பதினைந்து திருக்கோயில்களுக்கு அன்னதான திட்டம் நாள் முழுவதும் அன்னதான திட்டம் செயல்படுத்தப்படுகின்றது. இப்படி செயல்படுத்தப்படுகின்ற அன்னதான திட்டத்தில் அன்னதானத்தை சோதனை பரிசோதனை செய்வதற்காக ஒரு குழுவை அமைத்திருக்கின்றோம். அந்த குழு மூன்று மாதத்திற்குள் ஒருவேளை அன்னதானம் திட்டம் நடைபெறுகின்ற எழுநூறுக்கும் மேற்பட்ட திருக்கோயில்கள், இன்றைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த திருக்கோயில் உட்பட பதினான்கு திருக்கோயில் நடைபெறுகின்ற நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தினுடைய தரத்தை பரிசோதித்து அதில் இருக்கின்ற குறைபாடுகளை அறிக்கையாக தந்து மூன்று மாதத்திற்கு ஒரு முறை அந்த அறிக்கை பெறப்பட்டு சென்னையிலே இருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகத்தில் கலந்தாய்வு செய்து இருக்கின்ற குறைகளை நீக்கி தரமான அன்னதானத்தை இந்த தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறை வழங்குவதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் முஸ்திப்போடு செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் உண்டி கொடுத்தாரே உயிர் கொடுத்தார் என்ற சொல்லுக்கேற்ப அரசு திறமையோடும் மகிழ்ச்சியோடும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. பழனி ஆண்டவர் திருக்கோயிலை பொறுத்தளவில் ஐம்பது திருக்கோயில்கள் இந்த திருக்கோயிலுடைய உப இருக்கின்றன. அந்த திருக்கோயில்கள் ஆகம விதிப்படி பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குடமுழுக்கு நடத்தப்பட வேண்டியதுள்ளது. இந்த அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்குள் ஐம்பது திருக்கோயில்களுக்கும் அந்த பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்பட வேண்டிய குடமுழுக்குகள் ஆகம விதிப்படி முழுமையாக அனைத்து திருக்கோயில்களுக்கும் குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மாத்திரம் பழனியிலே தொடங்கப்பட்ட திட்டங்களுடைய எண்ணிக்கையை பார்த்தால் மாற்றுத்திறனாளிகளுக்கு ரோப்கார் இலவசம், தரிசனம் இலவசம், மேலே ஒளியூட்டப்பட்ட கோபுரங்களுக்கு வண்ண விளக்கு அமைக்கின்ற பணி தொடங்கி வைத்த பணி, அதேபோல் கீழ் மண்ட கீழ் மண்டபத்திலே இருக்கின்ற மரங்கள் நடுகின்ற பணி, அதோடு தொடர்ந்து பழனி குறிஞ்சி ஆண்டவர் திருக்கோயிலுக்கு வருவதற்கு முன்னா முன்பாக கீழே இருக்கின்ற திருஆயனங்குடி திருக்கோயிலுடைய குடமுழுக்கு விழா, கல்லூரிக்கு சென்று கல்லூரியிலே மூன்று வேளை உணவு திட்டம், அதாவது தங்கி படிக்க பயில்கின்ற மாணவ செல்வங்களுக்கு உண்டான உணவு திட்டம், அதேபோல் ஆறாயிரத்தி ஐநூறு கல்லூரியிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு புத்தகப்பையோடு இலவசமாக கல்வி உபகரணங்கள், அந்த பள்ளியிலே படிக்கின்ற அனைத்து குழந்தைகளுக்கும் இலவசமாக கண் பரிசோதனை, அந்த பள்ளியிலே பயிலுகின்ற மாணவ செல்வங்களிடையே இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் நடத்தப்பட்ட அனைத்துலக முருகர் பக்தர்கள் மாநாட்டிலே எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி கலை இலக்கிய போட்டியிலே வெற்றி பெற்றவர்களுக்குண்டான பரிசளிப்பென்று எண்ணற்ற திட்டங்களை இன்று ஒரு நாள் மாத்திரம் இந்து சமய அறநிலையத்துறை அதன் வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. பக்தர்கள் மனமகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள். இறை அன்பர்கள் வெகுவாக இந்த ஆட்சியை ஆன்மீக ஆட்சி என்று பாராட்டுகின்ற ஒரு நல்ல சூழல் நிலவுகிறது. இதற்கு காரணமாக இருக்கின்ற எங்கள் துறையுடைய செயலாளர் அன்பிற்கினிய மணிவாசகம் அவர்களுக்கும், துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களுக்கும், இந்த திருக்கோயிலுடைய பழனியாண்டவர் திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர் அன்பிற்கினிய அருமையண்ணன் மாரிமுத்து அவர்களுக்கும், இந்த பழனியாண்டவர் திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணி உள்ளிட்ட அனைத்து அறங்காவலர் குழு உறுப்பினர்களுக்கும், இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் ஐபி அவர்களுக்கும், மற்றொரு அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களுக்கும், பணி நிமித்தமாக இந்த நிகழ்விலே பங்கேற்க முடியாமல் இருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய செந்தில்குமார் அவர்களுக்கும், இந்த மாவட்டத்துடைய வருவாய்த்துறையை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் காவல்துறையினருக்கும் மகிழ்ச்சியும் நன்றியும் பகிர்ந்து கொள்கிறேன்.
சார், முருகர் பக்தர் மாநாடு பல படைகளில் தொடரணும்னு சொல்லி பல பல கோரிக்கை இருந்தது போன வாட்டி முருகர் பக்தர்கள். அடுத்த வாட்டி அந்த இது இருக்குமா?
அடுத்த கட்டமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பங்கேற்கின்ற வள்ளலார் மாநாடு, அனைத்துலக வள்ளலார் மாநாடு வெகு விரைவில் நடைபெற இருக்கின்றது. முருகரை பொறுத்தளவில் சிறப்புக்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையில் மருதமலையிலே நூற்றி எண்பத்தி நாலு அடி உயரமுள்ள முருகர் சிலையை அமைப்பதற்குண்டான சாத்தியக்கூறு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. திண்டலிலே சுமார் நூற்றி எழுபது அடி உயரமுள்ள சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு அந்த சிலை அமைக்கின்ற பணியும் தொடங்கப்பட்டிருக்கின்றன. திமிரியிலே சுமார் தொண்ணூற்றி நாலு அடி உயரமுள்ள ஒரு சிலை அமைக்கின்ற பணி தொடங்கப்பட்டிருக்கின்றன. இதுவும் தமிழ்கடவுள் முருகனுக்கு சிறப்புக்கு சிறப்பு சேர்க்கின்ற பணி. முருக பக்தர்கள் எங்களோடு இருக்கின்றார்கள், நாங்கள் அவங்களோடு இருக்கின்றோம். முருகர் எங்கள் முதல்வரோடு இருக்கின்றார். நன்றி.
முருகரை வைத்து பெரிய அரசியல் பணிகள் எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதான் போனோம், போயிட்டு ஆய்வு பண்ணிட்டு போகிறோம்.
சார், முருகரை பத்தி
அடுத்தபடியாக குழந்தை வேலப்பர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். அங்கும் ஆய்வு பணி இருக்கும். மலை சார்ந்த கோயில்கள் ஊட்டியிலே இருக்கின்ற அனைத்து திருக்கோயில்களும் திருப்பணிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஊட்டியிலே இருக்கின்ற ஒரு முருகர் கோயிலில் கூட அறுபது அடி உயரமுள்ள முருகர் சிலை இருக்கின்றது. அந்த சிலையையும் பராமரிப்பு பணிக்கு உத்தரவிட்டு அந்த பணியும் நடந்து கொண்டிருக்கின்றன.
சார், முருகரை இப்போ ஒரு அரசியல்வாதியாவே மாத்தி முருகரை வச்சு ஒரு பெரிய அரசியலே நடந்துட்டு இருக்கே சார்.
முத வேல் அரசியல் நடந்துச்சு, இப்போ முருகனையும்
முருகரையும்
முருகன் நிச்சயமாக அரசியலை ஏற்றுக்கொள்ள மாட்டார், ஆன்மீகத்தை தான் ஏற்றுக்கொள்கிறார்.
கடவுளையே கொண்டு வந்துட்டாங்க.
திருப்பரங்குன்ற விஷயத்தை பத்தி திருப்பரங்குன்ற விஷயம் பத்தி சார்.
இப்போ திருப்பரங்குன்ற இஷ்யூ இப்போதைக்கு எப்படிங்க சார் நடந்துகிட்டு இருக்குது? ஜிஆர் சுவாமிநாதன் அவருடைய நீதிபதி அவருடைய இது எப்படி போய்கிட்டு இருக்கு?
நீதிமன்றத்திலே வழக்குகள் இருக்கின்றது, தீர்ப்புக்குள் நான் நுழைய விரும்பவில்லை. ஆனால் ஒட்டுமொத்த மதுரை மாவட்டத்து மக்களும் இந்த பிரிவினையை ஏற்றுக்கொள்ளவில்லை.
சார், அதிகமான குடும்பங்கள்.
இதற்கு எதிர்ப்பாக அவர்கள் நினைத்தபடி அவர்களுக்கு அந்த களம் அமையவில்லை. அதற்கு மாறாக அவர்களுக்கு அந்த களம் எதிர்ப்பாக அமைந்திருக்கின்றது. மாண்புமிகு முதல்வர் அவர்களை அனைத்து தரப்பினரும் இந்த தீபம் ஏற்றுகின்ற நிகழ்ச்சியின் தொடர்பாக எடுத்த நடவடிக்கைக்கு பாராட்டு மழையில் அவரை நனைய வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சார், அயோத்தியும் திருப்பரங்குன்றமும் ஒரே மாதிரி தான் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருந்தாரு.
இந்தியாவில் தான்.
தமிழ்நாடும் நம்ம அயோத்தி மாநிலம் ஒண்ணா
இது திராவிட மண், திராவிட கலாச்சாரம் இருக்கின்ற மண். ஏற்கனவே நான் சொல்லியது போல் இனத்தால், மொழியால், மதத்தால் இங்கே பிளவுகள் பார்க்க முடியாது. ராமானுஜர் அனைவரும் ஒன்று என்று ஓதியவர். மந்திரத்தை கூட சொல்லுவதற்கு மறுத்த நிலையில் உச்சியின் மீது நின்று மந்திரத்தை எதிரொலித்தவர். ஆகவே இங்கே பிரிவினைக்கு இடமில்லை, இது வகுப்புவாதத்திற்கு இடமில்லை. இது முற்றிலும் எல்லோருக்கும் எல்லாமான அரசு. இந்த அரசினுடைய தலைவர், இந்த ஆட்சியை வழிநடத்துகின்ற இந்த சக்கரத்தை சுழற்றுகின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கிருஷ்ண பரமாத்மா கையிலே இருக்கின்ற சக்கரத்தை போல் எங்கள் முதல்வர் கையிலே இருக்கின்ற ஆட்சி நல்லதை வரவேற்கும், அல்லதை அழிக்கும்.
சார்?
சார் இப்போ.
தேர்தலை வச்சு.